வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் தமிழ்நாடு காவல்துறையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பணியில் சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து மறைந்த காவலர் குடும்பத்துக்கு நிதியளிப்பு வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கொடக்கார மூலை பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்தன். இவர் தமிழ்நாடு காவல்துறையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காவல்துறையில் சேர்ந்து பணியாற்றி வந்தார். இவருக்கு மனைவி ஆர்த்தி, மகள் லட்சுமிதா, மகன் லோக தர்ஷன் ஆகியோர் இருக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் காவலர் ஆனந்தன் மறைந்ததை ஒட்டி அவருடைய குடும்பம் பயன்பெறும் வகையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பணியில் சேர்ந்த காவலர்கள் நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு பேர் இணைந்து இருபத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கான தொகையை ஆனந்தின் மகள் லட்சுமிதா பெயரில் பத்து லட்சமும், மகன் லோக தர்ஷன் பெயரில் பன்னெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரமும், மனைவி ஆர்த்தி பெயரில் வைப்பு தொகையாக ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரமும் பதினெட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு தொகையை அவரவர் வங்கிக் கணக்கில் வைக்கப்பட்டு அதற்கான ஆவணங்களை ஒருங்கிணைப்பு குழுவினர் வழங்கினார். நாகை மற்றும் மயிலாடுதுறை மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் சீர்காழி காவல் நிலைய தலைமை காவலர் குலோத்துங்கன், நாகப்பட்டினம் தலைமை காவலர் வெற்றிச்செல்வன் ஆகியோர் கூறுகையில், தமிழ்நாடு காவல்துறையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பணியில் சேர்ந்த காவலர்களுக்கு எதிர்பாராத விதமாக இறப்பு ஏற்பட்டால் இந்த குழுவில் உள்ள நண்பர்கள் இணைந்து ஒவ்வொருடமும் இழப்பீடு தொகை பெற்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்குவது வழக்கம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு குழுவில் உள்ள இருபத்தி மூணு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிதி அளித்து அந்த குடும்பத்தின் வறுமையை போக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவின் தலையாய கடமை. அந்த வகையில் இதுவரை எங்கள் குழுவில் ஐந்து கோடியே முப்பத்தாறு லட்சத்து முப்பத்தோராயிரத்து நானூற்றி எழுபத்தெட்டு ரூபாய் நிதி அளித்துள்ளோம். இந்த நிலையில் சீர்காழி பகுதியைச் சேர்ந்த மறைந்த காவலர் ஆனந்தன் குடும்பத்துக்கு நிதி அளித்துள்ளோம் என தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவலர்கள் மற்றும் மறைந்த காவலரின் ஆனந்தனின் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.